அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்களில் இன்ற நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை ஒரு புத்தம் புதிய நாளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். எனவே இன்றைய நாளில் எங்களுடைய கைகளில் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற நாளிதழ்களில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். அந்த வகையில் ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளாக, மொசாட் இலங்கைக்கு வருவது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், முஜிபுர் ரஹ்மான் எச்சரிக்கை என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியோடு இன்றைய ஒருவன் பத்திரிகை வெளியாகியுள்ளது. இலங்கையில் உள்ள இஸ்ரேல் நாட்டவர்களின் மத ஸ்தலங்கள் மற்றும் கலாச்சார ஸ்தலங்களுக்கு போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படை பாதுகாப்பு வழங்கப்படுவது தேசிய பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தலாகும். மொசாட் இலங்கைக்கு வருவது அவ்வளவு நல்லது நல்லது அல்ல என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் எழுப்பிய கேள்வியின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தன்னுடைய கேள்வியில் ஜனாதிபதி, பிரதமர், சபாநாயகர், சபை முதல்வர் என அனைவரும் கடந்த காலத்தில் நிபந்தனைகளினின்று பலஸ்தீன விடுதலைக்காக குரல் கொடுத்துள்ளனர். கடந்த காலத்தில் அமையப்பெற்ற அரசாங்கத்தின் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதற்கு பதிலாக இஸ்ரேலுடன் உறவுகளை பேணி வந்தன. இதனால் மத்திய கிழக்கு நாடுகளுடனான உறவில் எமக்கு பின்னடைவுகளும் ஏற்பட்டன. பலஸ்தீனம் தொடர்பில் சர்வதேச ரீதியாக எமக்கு இருந்த கௌரவத்துக்கும் கடந்த அரசாங்கத்தை அரசாங்கங்கள் பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தன. இலங்கையின் பல பிரதேசங்களில் இஸ்ரேலியர்களின் மதஸ்தலங்கள் மற்றும் கலாசார மத்தியஸ்தலங்களை அமைத்து வருகின்றனர். இவற்றுக்கு பாதுகாப்பு அமைச்சு அனுமதி வழங்கியுள்ளதுடன் அவை கட்டப்படு கட்டப்பட்டும் வருகின்றன. மாத்தறை வெலிகம பகுதியில் இவ்வாறான கட்டடம் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. தெஹிவளை அல்விஸ் பகுதியிலும் இவ்வாறான கட்டடம் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. கொழும்பு ஏழு சிற்றம்பலம் ஏ கார்டினர் வீதியில் உள்ள பாரிய கட்டடம் ஒன்று கட்டப்பட்டு வருகின்றது. இந்த கட்டடங்கள் கட்டப்பட்டு இடங்களுக்கு இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் போலீஸ் மற்றும் விசேட அதிரடி படையினரின் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. போலீஸ் மற்றும் விசேட அதிரடி படையின் பாதுகாப்பின் கீழ் அமைக்கப்படும் கட்டிடங்கள் என்ன என்பது தொடர்பிலேயே எமக்கு பிரச்சனை உள்ளது. இலங்கையில் யூதர்கள் இருந்தால் அவர்களுக்கு மத ஸ்தலங்களை அமைக்க அனுமதிக்கலாம். ஆனால் அவ்வாறு எவரும் இல்லாத சூழ்நிலை சூழ்நிலையிலேயே இந்த கட்டடங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. தெஹிவளை அல்விஸ் பகுதியில் குறித்த கட்டடம் கட்டப்படும் பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்த பல்கலைக்கழக மாணவர் ஒருவரை சந்தித்தேன். தெஹிவளை அல்விஸ் பகுதியில் குறித்த கட்டடம் கட்டப்படும் பகுதியில் நடந்து சென்று கொண்ட பல்கலைக்கழக மாணவர் ஒருவரை சந்தேகத்தின் பேரில் கொண்டு சென்று தெஹிவளை போலீசார் விசாரணை செய்துள்ளனர். நீதிமன்றத்தின் ஊடாகத்தான் அவர் விடுதலை செய்யப்பட்டார். பலஸ்தீனத்துக்காக நாம் அனைவரும் வீதியில் இறங்கி போராடிய வரலாறு உள்ளது. இந்த கட்டிடங்களை தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக நாம் கருதுகின்றோம். மொசாட் இலங்கைக்கு வருவது அவ்வளவு நல்லதல்ல. வெலிக்கடையில் குறித்த கட்டிடம் முஸ்லிம் மக்கள் வாழும் பகுதியிலேயே அமைக்கப்பட்டுள்ளது. விரைவாக இது தொடர்பில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்ததாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. ஆஸ்திரேலியர்களின் வருகைக்கு தடைகள் விதிக்க முடியாது, சபையில் பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு என்பதாக மற்றும் ஒரு செய்தி காணப்படுகிறது. இலங்கையில் யூத மதஸ்தலங்களை அமைக்க அனுமதி வழங்கப்படவில்லை என்றாலும் ஆஸ்திரேலிய சுற்றுலா பயணிகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உள்ளது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆஸ்திரேலிய சுற்றுலா பயணிகளின் வருகைக்கு தடைகள் விதிக்க முடியாது என்றும் கட்டுப்பாடுகளை விதிக்க ஆரம்பித்தால் சர்வதேச ரீதியில் வேறு பிரச்சனைகளுக்கு இலங்கை முகம் கொடுக்க நேரிடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் எதிர்க்கட்சி எம்பி முஜிபுர் ரஹ்மான் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இதனை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அவர் மேலும் தெரிவிக்கையில், யூத மதஸ்தலங்களே அனுமதியின் கீழ் செயல்படும் மதஸ்தலங்கள் அல்ல. இவை தொடர்பிலான தீர்மானங்கள் மிக விரைவாக எடுக்கப்படும். எமது நாட்டில் உள்ள சுற்றுலா பயணிகளை பாதுகாப்பும் பொறுப்பு அரசாங்கத்துக்கு உள்ளது. இன ரீதியாக அவர்களை பிரிக்க முடியாது. நாட்டில் ஒரு சுற்றுலா பயணிக்கு பிரச்சனை ஏற்பட்டாலும் அதன் ஊடாக சர்வதேச ரீதியில் மேலும் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும். அதனால் நாட்டில் உள்ள அனைத்து சுற்றுலா பயணிகளுக்கும் பாதுகாப்பை வழங்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உள்ளது. இந்த மத்திய நிலையங்கள் எந்தவித அனுமதியுடன் செயல்படுபவை அல்ல. இது தொடர்பில் தலையீட்டை நாம் விரைவாக மேற்கொள்ள உள்ளோம். அருகம்பை தொடர்பான புலனாய்வு தகவலுடன் பாதுகாப்பை வழங்க வேண்டிய நிலைமை எமக்கு ஏற்பட்டுள்ளது. அது எமது நாட்டுக்கு வரும் சுற்றுலா பயணிக்கான பாதுகாப்பு மாத்திரமே, எவருக்கும் அனாவசியமான விடயங்களை செய்வதற்கான பாதுகாப்பு அல்ல என்பது அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. மாத்தளை இருபது அடி பள்ளத்தில் விழுந்து ஆட்டோ விபத்து, கணவன் மனைவி பலி என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. மாத்தளை மகவல போலீஸ் பிரிவுக்கு பிரிவில் நாரங்கம பகுதியில் நேற்று முன்தினம் இரவு முச்சக்கர வண்டி ஒன்று பாதியை விட்டு விலகி இருபது அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்கு உள்ளானதில் முச்சக்கர வண்டியில் பயணம் செய்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த கணவன் மனைவி இருவரும் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். இந்த கா இதில் காயமடைந்த சிறுமி மற்றும் ஓட்டுநர் ஆகியோர் மாத்தளை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. வளர்ச்சியை இலக்காக கொண்டதே லைக்கா நிறுவனத்தின் மறுசீரமைப்பு என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. சவால் மிக்க உலக வர்த்தக சந்தையில் வளர்ச்சியடையும் நோக்கில் லைக்கா குழுமம் அதன் சில வணிக அலகுகளை மறுசீரமைப்புக்கும் பல செயற்திட்டங்களை வெளியிட்டுள்ளது. செலவுகளை குறைத்து வளர்ச்சியை நோக்கி செல்வது பிரதான இலக்கு என லைக்கா குழுமம் தெரிவித்துள்ளது. உலகெங்கிலும் கையடக்க தொலைபேசிகளுக்கான வலை பின்னல்களையும் உகண்டாவில் ஒரு இயங்கு தளத்தையும் லைக்கா குழுமம் ஏலவே ஸ்தாபித்துள்ளது. டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் பயன்பாட்டை அதிகரித்து உள்ளக செயற்பாடுகளை ஒருங்கிணைப்பதுடன் பல்வேறு செயல்முறைகளை தானியக்கப்படுத்துவதும் லைக்கா குழுமம் அதனுடைய விருப்பமாக காணப்படுகின்றது. தொலைத்தொடர்பு துறையில் தீவிரமடைந்து வரும் போட்டி மற்றும் அதிகரித்து வரும் செலவுகளுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் விரைவான மதிப்பாய்வை தொடர்ந்து இந்த நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக லைகா குழுமம் தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் ஊடாக சந்தை விரிவாக்க நடவடிக்கையில் சில முதலீடுகளை மேற்கொள்ள லைகா குழுமம் விரும்புகின்றது. மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும் பிராந்தியங்கள் மற்றும் மையங்களுடனான செயற்பாடுகளை அதிகரிக்க உலகளாவிய வணிக சேவை மையங்களை பலப்படுத்த உத்தேசித்துள்ளது. அத்துடன் நாடு சார்ந்த நடவடிக்கைகளில் கணிசமான செயற்திறன்களை கொண்டுள்ளதாகவும் லைகா குழுமம் மேலும் தெரிவித்துள்ளது. அதே நேரம் புதிய சேவைகளுக்கான சந்தையின் வேகத்தை அதிகரிக்கவும் வாடிக்கையாளர் அனுபவத்தை மேம்படுத்தவும் லைகா குழுமம் எதிர்பார்க்கின்றது. கையடக்க தொலைபேசிகளுக்கான வலைப்பின்னல் செயற்பாடுகளை மேம்படுத்துவதிலும் ஆப்பிரிக்காவில் புதிய தொலைத்தொடர்பு வலைப்பின்னல் வாய்ப்புகளில் முதலீடு செய்வதிலும் கவனம் அதிகரித்துள்ளதாக லைகா குழுமம் மேலும் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் ஸ்பெயின் நாடுகளில் புதிய தரமான டிஜிட்டல் வலைகளை அறிமுகப்படுத்துவதுடன் இந்த ஆண்டு வேறு புதிய நாடுகளில் விரிவாக்கத்தை விரி விரைவில் அறிவிக்கவும் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. வடக்கு புகையிரத சேவை அதிகரிக்கப்படல் வேண்டும், கஜேந்திரகுமார் எம்பி போக்குவரத்து அமைச்சரிடம் வலியுறுத்து என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்துக்கும் கொழும்புக்கும் இடையிலான புகையிரத சேவைகளின் பற்றாக்குறை தொடர்பாகவும் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள போக்குவரத்து நெருக்கடிகள் சிரமங்கள் தொடர்பாகவும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்ற அமர்வில் உரையாற்றிய பின்னர் எழுத்து மூலமான கடிதத்தை போக்குவரத்து அமைச்சரிடம் நேரடியாக கையளித்துள்ளார். இவ்வாறு போக்குவரத்து அமைச்சரிடம் கையளிக்கப்பட்ட கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, வடக்கு புகையிரத மார்க்கத்திற்கான புனரமைப்பு நடவடிக்கைகளுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் ஐந்தாம் தேதி கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலான புகையிரத சேவை நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தை நோக்கி இடம்பெற்ற நான்கு புகையிரத சேவைகளில் இரண்டு சேவைகள் கிழக்கு மாகாணத்துக்கு இணைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு புகையிரத வீதி திருத்த பணிகள் நிறைவடைந்ததன் பின்னர் புகையிரத சேவைகள் அறிவிக்கப்பட்டதாக கூறப்பட்ட போதிலும் இரண்டு புகையிரத சேவைகள் மட்டுமே மீளவும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மீளவும் ஆரம்பிக்கப்பட்டு இடம்பெற்று வந்த இரண்டு சேவைகளில் கடுகதி சேவை மீண்டும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. தற்போது யாழ்தேவி யாழ் யாழ்தேவி சேவை மாத்திரமே நாளாந்தம் இடம்பெற்று வருகிறது. கொழும்பு நோக்கி பதினோரு மணிக்கும் யாழ்ப்பாணம் நோக்கி ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கும் இந்த சேவைகள் அட்ட அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் திங்கள், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் மாத்திரம் குளிரூட்டப்பட்ட கடுகதி சேவை இடம்பெற்று வருகின்றது. உத்தராதேவி, யாழ்தேவி, கடுகதி, யாழ் நிலா, தபால் சேவை என ஐந்து சேவைகள் இடம்பெற்று வந்த நிலையில் இன்று இந்த சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வரையிலான சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் கொழும்புக்கும் அனுராதபுரத்துக்கும் இடையிலான தினமும் குறைந்து குறைந்தது நான்கு சேவைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறான நிலையில் வடக்குக்கு திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுகின்றதா என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் உருவாகியுள்ளதாக கஜேந்திரகுமார் எம்பி தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. நான் பொய் உரைக்கவில்லை, உண்மையை நிரூபிப்பேன் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாட்டு மக்களுக்கு தான் ஒருபோதும் பொய் உரைக்கவில்லை எனவும் எதிர்வரும் நாட்களில் மக்களுக்கு உண்மையை நிரூபிப்பதாகவும் முன்னாள் சபாநாயகர் அசோக சபுமல் ரன்வல தெரிவித்து தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. ஒருவன் செய்தி பிரிவின் சகோதர ஊடகமான மொனரா டிஜிட்டல் தளத்துக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போது அவர் இதனை தெரிவித்திருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. லசந்த விக்ரமதுங்கவின் பதினாறாவது நினைவு தினம் இன்று வரை நிலைநாட்டப்படாத நீதி என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. மக்களுக்காக ஊடக ஊடகவியலில் ஈடுபட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்டு நேற்றுடன் பதினாறு வருடங்கள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. சண்டே லீடர் பத்திரிகையின் ஆசிரியரான லசந்த விக்ரமதுங்க பல ஊழல் மோசடி சம்பவங்களை மக்களுக்கு வெளிப்படுத்தினார். அவர் தனது உயிரை இரண்டாம் பட்சமாகவே கருதினார். யாராலும் நெருங்க முடியாத பல விடயங்களை ஆராய்ந்து மக்களுக்கு வெளிப்படுத்திய அந்த சிறந்த புலனாய்வு ஊடகவியலாளரான அவர் இல்லையேல் இன்று வரை பல தகவல்கள் யாரும் அறியாமலேயே போயிருக்கும். இவ்வாறான விடயங்களிலேயே அவருக்கு அவருடைய வாழ்க்கைக்கும் உயிருக்கும் பல சந்தர்ப்பங்களில் அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டன. இறுதியாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி காலை பத்து இருபத்தி ஐந்து மணிக்கு லசந்த விக்ரமதுங்கவின் உயிர் பறிக்கப்பட்டது. வழமை போன்று பணிக்கு சென்று கொண்டிருந்த லசந்த விக்ரமதுங்க அத்தியடி வீதியில் இனந்தெரியாதோரால் படுகொலை செய்யப்பட்டார் என்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. ஆசிரியர் சேவை நிபந்தனையுடன் நிபந்தனையுடன் பதவி உயர்வு கல்வி அமைச்சு தீர்மானம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாடளாவிய ரீதியில் உள்ள இலங்கை ஆசிரியர் சேவையைச் சேர்ந்த ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வினை நிபந்தனை அடிப்படையில் வழங்குவதற்கு அரசு சேவைகள் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளதாக கல்வி அமைச்சின் மேலதிக செயலாளர் அமால் எதிரசூரிய தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வெருகல் பிரதேச மக்கள் ஆர்ப்பாட்டம் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அரிசி தட்டுப்பாட்டுக்கு ரணில் அரசே காரணம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. சிவப்பு அரிசியை உண்ணாத மக்களுக்கு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் இருபது கிலோ வீதம் பகிர்ந்தளிக்கப்பட்டமையே நாட்டில் சிவப்பு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. எனவே இவைதான் இன்று நாளை பொறுத்தவரைக்கும் ஒருவன் பத்திரிகையில் வெளியாகியிருந்த பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் தினகரன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். அரச ஊழியர்களின் சம்பள முரண்பாட்டுக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. அரசாங்க ஊழியர்களின் சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கான பூர்வாங்க ஆய்வுகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு அரசாங்கங்கள் எடுக்கும் பல்வேறு தீர்மானங்களினால் தொழிற்சங்க கோரிக்கைகள் ஒவ்வொரு தரத்தில் ஒவ்வொரு தரத்தில் உள்ள அரசாங்க ஊழியர்களுக்கும் இடையில் கடுமையான சம்பள முரண்பாடுகளை ஏற்படுத்தியுள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தினம் மிக குறைந்த செலவில் கொண்டாட தீர்மானம், விமான சாகசம் இடம்பெற மாட்டாது என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இலங்கையின் எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தினத்தை குறைந்த செலவில் பெருமையுடன் கொண்டாடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் விழாவில் பங்கேற்க அழைக்கப்பட்ட விருந்தினர்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தில் இருந்து ஆயிரத்தி அறுநூறாக குறைக்கப்படும் என அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபயரத்ன குறிப்பிட்டதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. நாட்டில் இஸ்ரேல் பிரஜைகளுக்கு மத ஸ்தாபனங்களை நிர்மாணிக்க அரசு அனுமதி வழங்கவில்லை, பிரதமர் ஹலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்திருப்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. நாற்பதனாயிரம் மெட்ரிக் டன் அரிசி நாளை நாட்டை வந்தடையும், சபையில் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிப்பு என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. வடமத்திய மாகாணத்தில் வினாத்தாள் கசிவு சம்பவம், ஆசிரியர் ஒருவர் பணி இடை நீக்கம் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. வடமத்திய மாகாணத்தில் தவண பரீட்சைகளை வினாத்தாள் கசிவு விவகாரம் தொடர்பாக ஆசிரியர் ஒருவர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக வடமத்திய மாகாண கல்வி செயலாளர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. காணிகள் தெரிவு நிறைவு, வடமாகாணத்தில் விரைவில் ஐந்து தொழில் பேட்டைகள், ஆர்வமுள்ள புலம்பெயர் தமிழர்கள் முதலீடுகளை செய்ய முன்வரலாம் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. தற்போதைய சவால்களுக்கு மத்தியில் மக்களுக்கான சலுகைகளை அதிகம் பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் அர்ப்பணிக்கும் ஜனாதிபதி தெரிவித்திருப்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. லசந்தவின் மரணம் தொடர்பாக நீதியை நிலைநாட்ட அரசு நடவடிக்கை எடுக்கும் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருப்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. தொன்னூற்றி ஏழு மில்லியன் பெறுமதியான கொக்கைனுடன் பொஸ்னிய பிரஜை ஒருவர் கைது என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. எனவே இவைதான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தினகரன் பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். எனவே ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்கள் என்ற நிகழ்ச்சியில் இன்றைய நாளில் ஒருவன் மற்றும் தினகரன் ஆகிய பத்திரிகைகளின் பிரதான தலைப்புச் செய்திகளை பார்த்திருந்தோம். மீண்டும் நாளைய நாள் இது நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.